மத்திய அரசின் புதிய ஓய்வூதிய திட்டம் குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
மத்திய அரசுடைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி நீங்க கேட்டிருக்கீங்க. அது மிகுந்த கண்டனத்திற்குரியது. ஏற்கனவே அவங்க மத்திய அரசுடைய புள்ளிவிவரம் சொன்னது 25 லட்சம் ஏறத்தாழ ஊழியர்களுக்கு அது நன்மை பயக்கும். வருட செலவு வந்து 6250 கோடின்னு சொல்றீங்க. அது சிறிய கோடி தான் இந்திய பட்ஜெட்ல. ஆனா இது ஒரு ஆண்டு கால ஊழியர்களுடைய ஓய்வூதியம். இது கடந்த காலத்துல எவ்வளவு பெரிய பாதிப்பு கொடுத்தது என்பதை மறந்துடக்கூடாது. அதனால்தான் அந்த ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்தினாங்க. மீண்டும் அதை அரசு ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவதற்காக சுயநலத்திற்காக இந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தான திட்டத்தை முன்னிட்டிருக்காங்க. அது கண்டனத்திற்குரியது. முதல் வருடம் 6250 கோடி என்று சொன்னாங்க. ஆண்டாண்டு காலம் போக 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 பல லட்சம் கோடி மிகப்பெரிய அளவிலே நிதியை மூலதனமாக செய்யக்கூடிய ஒரு நிலை அந்த திட்டத்துக்கு ஏற்படும். ஓய்வூதிய திட்டம் அவங்களுக்கு தான் பல ஆண்டுகளுக்கு வேலையை கொடுத்து ஊதியத்தை கொடுத்து அவங்கள வளர்க்குறீங்க. அவங்க ஊதியம் பெற்ற காலத்தில் சிறு சிறு அவர்கள் சேமித்து வைத்து எதிர்கால வாழ்க்கைக்கு தனியார் நிறுவனத்துல வேலை செய்வாங்க எப்படி பண்றாங்க, அந்த மாதிரி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தணுமே தவிர அவர்கள் வாழ்நாள் ஓய்வுக்கு பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு பிறகு அவங்க குடும்பத்தாருக்கு என்று தருவதை நிச்சயமாக தற்கால பொருளாதாரத்தில் அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தரும். ஏனோ தெரியல, அரசாங்கம் மத்திய அரசு அரசு ஊழியர்களை திருப்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த தவறான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது வன்மையான கண்டனத்திற்குரியது. அதற்கு பதிலாக 6250 கோடிக்கு மேல பல கோடிகளை போட்டு பல தொழிற்சாலை ஆலைகளையும் நிறுவனங்களை உருவாக்கி பல இளைஞர்கள், கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலையை தான் இருக்காங்க. ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு ஒரு கண்ணுக்கு வெள்ளையை வைக்கிற மாதிரி அமைந்துவிடும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று அதை விட ஒரு ஆபத்து என்னன்னா, அங்க அறிவிச்ச உடனே இங்கே தமிழ்நாட்டுல, தமிழ்நாடு முழுக்க இது ஆல் ஓவர் இந்தியா மாநிலத்துல பரவிடும். தயவு செய்து ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்தாச்சு, அந்த வாய்ப்புல தான் அவங்க மேல வரணும். அதை விட்டுட்டு மாநில அரசு அதை பார்த்து எதை எதையெல்லாம் நீங்கள் விட்டு தள்ள வேண்டுமோ அதை மனதில் கொண்டு மத்திய அரசு தந்ததால் நாங்களும் தந்தோம் என்று சொல்வதை நிறுத்திவிட்டு தயவு செய்து உங்களுடைய நிலைப்பாடில் உறுதியாக இருந்து மத்திய அரசினுடைய ஓய்வூதிய திட்டத்தை இங்கேயும் நடைமுறை கொண்டு வராமல் ஓய்வு பெற்றால் அவங்க தன்னுடைய தனி செல்வாக்கை வாழ்ந்துக்கணும். அந்த பிற்காலத்தில் தரப்படும் அந்த நிதியை மூலதனமாக வைத்து பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதுதான் namadhurimai kakkum katchiயுடைய வேண்டுகோள், நிலைப்பாடு. நன்றி.